நேயர்களுக்கு வணக்கம். ஒரு துயர சம்பவத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். நேற்று கரூரில் நடந்த விஜய் அரசியல் பிரச்சாரத்தின் போது தள்ளுமுள்ளு ஏற்பட்டு கூட்ட நெரிசலில் முப்பத்தி ஒன்பதற்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. ஐம்பத்தி ஒரு பேர் சீரியஸ் கண்டிஷனில் அரசு மருத்துவமனையில் இருக்காங்க. ஸோ இந்த நிகழ்வு வந்து யாரும் எதிர்பார்க்காத ஒன்று. ஆழ்ந்த இரங்கல்களை அவங்க குடும்பத்துக்கு தெரிவித்துக் கொள்கிறோம் மற்றும் ரொம்ப சீரியஸாக இருக்கிறவங்களுக்கு அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இனி நடக்காமல் பார்த்துக்கணும். ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் அவர்கள் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் இனி அரசியல்ங்கிறது ரொம்ப சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ தான் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்ருக்காங்க. அதாவது சட்ட விதிகளுக்கு உட்பட்டு எல்லாமே நடக்கணும். நமக்கு நிறைய நிகழ்வுகளை நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். ரிஸ்க்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது மக்களுடைய உயிர் ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் நம்ம இப்போ பாதுகாப்பான அரசியல் பண்ணணும், பாதுகாப்பான விதிமுறைகள் நம்ம மேற்கொள்கிறோம். அந்த சூழல்களை வந்து நம்ம ஒரு தனி மனிதருடைய பாதிப்பில்லாத வகையில் நம்ம நடத்தணும். அதான் உண்மை. ஸோ இவர் பிரச்சாரத்துக்கு வர்றது தெரியும், இவர் வந்து பேச போகிறாருங்கிறது தெரியும். ஏற்கனவே பல பல ஏரியாக்களில் பேசிட்டு வந்திருக்காரு. இந்த இடத்துல வந்து பேச போகும்போது இவ்வளோ க்ரௌடு வரும்னு தெரியும். அப்படிங்கும்போது பாதுகாப்பு வழிமுறைகளை வந்து அரசும் சரி க கட்சிகளும் சரி இங்கே முறையாக கடைபிடிக்கப்பட வேண்டும். காவல்துறை முறையாக வந்து அதுக்கு அதை வந்து கரெக்ட் பண்ணியிருக்கணும். ஸோ இதெல்லாம் பண்ணாத காரணத்தினால் வந்து ரொம்ப க்ரௌடு, அதாவது எதிர்பார்க்கு எதிர்பார்ப்புக்கு மீறின க்ரௌடு வந்து வந்தனால தள்ளுமுள்ளு ஏற்பட்டு பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் உட்பட பல பேர் வந்து முப்பத்தொம்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. ஸோ எவ்வளோ ஒரு துக்கமான விஷயம் பார்த்து பார்த்துக்கோங்க. அதுக்கு வந்து ஆழ்ந்த இரங்கலுக்கு நிறைய தலைவர்கள் தெரிவிச்சிட்டு வராங்க, நிறைய பிரபலங்கள் தெரிவிச்சிட்டு வராங்க. ஸோ மீண்டும் ஒரு முறை இந்த மாதிரி நிகழ்வு நடந்துடக்கூடாது. ஆக்சுவலாக வந்து அவர் நடிகராக இருந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. அவருடைய வேலையை அவர் பார்த்துட்ருக்காரு. மக்களுக்கு கொஞ்சம் அவேர்னஸ் வேணும். ஆல்ரெடி வந்து சிஸ்டமில் இருக்குது, இந்த மாதிரி கூட்ட நெரிசலில் பெண்கள் வராதிங்க, குழந்தைகள் வராதிங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பட் நம்ம தான் வந்து கொஞ்சம் அவேர்னஸாக இருந்து அதை நம்ம கடைப்பிடிக்கணும். கூட்டம் நிறைய நடக்கும், நிறைய நீயும் வந்து ப பல பொலிட்டிக்ஸ் தலைவர்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க, அவங்கெல்லாம் பேசுவாங்க, அவங்களுக்கான கூட்டங்கள் போயிட்டே இருக்கும். ஸோ நான் நெறிமுறைங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம குடும்பத்துக்கு யார், நீ உயிரிழந்த குடும்பத்துக்கு யார் பார்ப்பாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். அவங்க வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், அவங்க தான் அந்த குடும்பத்தை வந்து காப்பாற்றுறவங்களா இருந்திருப்பாங்க. ஸோ இன்றைக்கி அவங்க இல்லை. ஸோ அது அந்த ரிஸ்க் யார் நீ எடுப்பா? அது முக்கியம் இல்லைங்களா? அதனால வந்து இனியாவதும் மக்கள் இந்த மாதிரி கூடுவதை வந்து தவிர்க்கணும். ஒரு விஷயம் போ ஒரு கூட்டம் போகிறாங்கன்னா ஏன் போகிறாங்க, எதுக்கு போகிறாங்க, நமக்கு அங்கே தேவை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். சரிங்களா? அதனால் அரசியலாக பேசவில்லை, இது வந்து உயிர் சேதம். அதுக்காக தான் நம்ம இந்த பாயிண்ட் எடுத்து பேசுகிறோம்.
அடுத்த மீட்டிங்கெல்லாம் பண்ணும்போது அதை விட ஏரியா வந்து ஒரு விரிவாக்கமான ஏரியா அவங்க கொடுக்கணும். ஏன்னா இவங்க ஆல்ரெடி தவெக கட்சிக்காரங்க வேற ஒரு ஏரியா கேட்டிருக்காங்க, ஆனால் அவங்க இவங்க கொடுக்கல, அனுமதிக்கலை, இந்த ஏரியாக்குள்ளே பேசிட்டு போயிருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இவ்வளோ தள்ள முடியலன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரும் நீ குற்ற குற்றம் சாட்டிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அதுதான் அரசியல். ஆனால் மக்களுக்கு பாதிப்படைஞ்சிட்டாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு குடும்பங்களுக்கு உயிர் போயிருச்சு, நிறைய பிரச்சனைகள் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து குற்றம் சாட்டுபவர்களால் இந்த உயிரை திருப்பி கொண்டு வர முடியாது, பணத்தால் இதெல்லாம் ஒன்றும் இப்போ ஈடுகட்ட முடியாது. அதனால் இனியாவது இந்த விழிப்புணர்வு ஏற்படணும். இதை வச்சுட்டாவது மக்கள் பலர் பார்த்து அந்த கூட்டங்களுக்கு போகிறத வந்து கொஞ்சம் தவிர்க்கணும், சரிங்களா? அவங்க ரசிகர்கள் தொண்டர்கள் போகிறாங்க, அவங்க பயனடைகிறாங்க போகிறாங்க, அதுவெல்லாம் வேறு விஷயம். சாதாரண மக்கள் ஏன் போய் இதில் அவதிப்படணும் அப்படிங்கிறது இந்த கருத்தாக முன்வைத்து கொண்டு இந்த ஆஸ்பத்திரியில் அட்மிட்டில் இருக்கிறவங்க சீக்கிரமாக திரும்ப வீடு திரும்பணும், நல்ல வழியில் அவங்க குணமாகி வரணும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். உயிரிழந்த குடும்பங்கள் உறவுகள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை ஆழ்ந்த இரங்கல்களை பதிவு செய்கிறோம். மீண்டும் இந்த மாதிரி நிகழ்வு நடக்காமல் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.